ஊருக்கு எல்லா ஊரும் காணி பொதுவாக
Killinochchi இரணைமடு குளத்தின் கீழ் அனுமதிக்கு மாறாக மேலதிகமாக செய்கை பண்ணப்பட்ட சுமார் 32 ஏக்கர் நெற்செய்கை இன்று அளிக்கப்பட்டது. இன்று பகல் 12 மணியளவில் குறித்த அழிப்பு நடவடிக்கை விவசாய அமைப்புகளின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்பட்டது. Killinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்ட தீர்மானத்திற்கு அமைய குறித்த மேலதிக விதைப்பினை கட்டுப்படுத்தும் செயற்பாட்டின் முதற்கட்டமாக கடந்த 1ஆம் திகதி சுமார் 47 ஏக்கர் செய்கை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த பயிர்கள் வளர்ந்து 45 நாட்களிற்கு மேல் ஆகியுள்ள நிலையில் குளத்தில் நீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்பதால் மேலதிக செய்கை அளிக்கப்பட்டு வருகின்றன. இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் தற்போது 7 அடியாக காணப்படுகின்றவை குறிப்பிடத்தக்கது.
இதுதான் கொடுத்து கொண்டிருக்காருன்னு தெரியும். இவர் என்ன செய்யணும்? டக்குன்னு ஐக்கு.